என்னம்மா இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்க? பாத்தீங்களாம்மா நான் எவ்வளவு புலம்புறேங்க. அண்ணி அவங்க பாட்டிக்கு போறாங்க.
அம்மா ஏம்மா என் தங்கச்சி அப்படியே உட்காந்துருக்கிறா, நீ பாட்டி எதுவும் கண்டுக்காம அப்படி நடந்து வந்துட்டே இருக்கா? ஏதோ வந்து பேசலாம் அவகிட்ட.
பா, நான் கேட்டாலுமே கேட்கலனாலுமே அவன் எனக்கு தான் சொல்ல போறாப்பா ஏதாச்சும் ஒண்ணு.
அம்மா என் தங்கச்சிலாம் அப்படி கிடையாதும்மா, பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுக்கிறா, வந்து என்னன்னு கேளு வா.
சரிங்க, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வேலையில முடிச்சுட்டு வரேன்.
ம் சரிம்மா.
A few moments later.
மா.
வாங்க அண்ணி, இப்பதான் உங்க கண்ணுக்கு தெரியறேன்னா. நான் வந்து 3 மணி நேரம் ஆச்சு. நீங்க ஏன் இங்க வர போறீங்க? நான் கஷ்டப்படுறதை பார்த்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். அதுவும் இல்லாம உங்க அம்மாக்கு இந்நேரம் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பீங்க தானே?
மாமாமா ஒரு நிமிஷமா, நான் ஒன்னும் விசாரிக்க வரல. நீங்க ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்க, லஞ்ச் டைம் வேற ஆயிடுச்சு. நான் எதுவுமே சமைக்கல, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு பிரியாணி ஆர்டர் போட்டேன். நீங்க லஞ்சுக்கு என்ன சாப்பிடுறீங்க? நீங்க சமைக்கிறீங்களா இல்ல வெளியே ஆர்டர் பண்றீங்களா? நீங்களே பாத்துக்கோங்க. அதாம்மா சொல்ல வந்தேன் நானு. நீ கண்டினியூ பண்ணு.